அப்படி.
ஹலோ
ஹலோ,
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆமாங்கிறேன். ஹலோ சோத்திரமா
தோத்துறோம் தோத்துறோம் தோத்துருவோம், சீக்கிரம் தோத்துருவோம்.
அப்படிதான் இருக்கணும். என்னண்ணே வந்தோடனே எடுத்தனுமே அப்படி சொல்லலாமா?
இல்ல இல்ல, சோத்திரம்னு சொல்லலாம். சரி.
சொல்லக்கூடாது. கிளம்புங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அருமையா இருக்கிறோம்.
நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டா என்ன செய்யணும்?
சாப்பிட்டா நல்லா நீட்டி நிமிந்து படுத்து தூங்கணும்.
அதை விட்டுப்படி எதுக்கு அதை போட்டு அமைக்கிட்டு இருக்க?
வாய்ப்பு இல்லை, அதனால இதை போட்டு அமுக்கிட்டு இருக்கிறேன்.
வாய்ப்பே கிடைக்காது. நான் சீசன் வந்துருச்சுல, வருஷ நாடகம்.
சரி, இப்ப என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணனு?
நம்ம உள்ள போய் நீட்டி நிமிந்து போர் எழுது போர் படித்து தூங்குறேன். நீங்களாம் என்ன பண்ணுவீங்க?
வாங்க.
ஓய் வேற மரியாதை. அப்புறம் மிருதங்கார அண்ணே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
நல்லா அப்படியா?
இருக்கிறேன். ஆமா.
நீ சாப்பிட்டியா?
ஏமா ஏமா நான் ஹோட்டல்ல சாப்பிட்டேம்மா.
நான் சாப்பிட்றப்போ உன்னை பார்க்கவே இல்லையே. ஹோட்டல்ல சாப்பிட்டியா?
அவர் அண்ணன் பிரியாணி சாப்பிட்டாப்ல.
ஓ, பி பிரியாணி.
ரெண்டு பேருமா, ரெண்டு பேரும்.
அப்படியா? ஆல்ரவுண்டுக்காரன், நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறம் தாளக்காரன்,
நான் நல்லா இருந்தா நல்லா இல்லாட்டி என்ன?
நீ இப்பதான் நல்லா இருக்கிற முத விட என்னண்ணே?
ஆமா ஆமா,
நீ வர்ற நேரம் பார்த்து மாலை
இல்லாட்டா நக்கி போடுவா நக்கா விடு.
அதானே. அப்புறம் மெடிக்கார அண்ணே, மொத்தமா போடுமா போடுமான்னு சொல்லு சுருக்கணும் போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுவிட்டு தப்பா பேசவே கூடாது.
செய்யறது மட்டும் நீ செய்யறது மட்டும் தானாம்ல.
தப்பா பேசுறதே பிடிக்கவே பிடிக்காது. அண்ணே தொழில் தானே, வேலையெல்லாம் தப்பு.
அதான்.
நான் நல்ல ரொம்ப நல்ல பிள்ளை, எல்லாத்துக்குமே தெரியும். அதனால போலாமா?
ஊருக்கார கொச்சை கட்டி வைக்க சொல்லி புரியாம அப்புறம் நீ வாட்டி வந்தா அப்புறம் நீ வாட்டி ஓடுனா
எதுக்கு போலாமான்னு கேட்க நீங்க தானே ஊனீங்க.
நாங்க நம்ம.
நீங்க தான் ஊன்னீங்க.
சரி சரி போடுவாப்பா.
அதனால போலாமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட
கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி,
போய்க்கு பொன்னினடி உன்னை ஒரு
காஞ்சி போனேனடி, உன்னை காணாத பொழுதினில போடு.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி
கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி,
வரதேடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல,
வரம் போல நீ கிடைச்ச
உன்னை மிச்ச யாரும் இல்ல.
அடி ஊரெல்லாம்
கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் இங்கே மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம். அது சரி.
நான் திருடி வழக்கம் இல்ல, நான் திருடன் நானே நடி,
உன்னை பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து
உன்னை பார்த்து ரசிப்பேன் நடி.
நீ நிலையா கைய கொடுத்து அந்த நினைப்புல கைய கொடுத்து
ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ. கண்ணை மைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி. லபக்கு லபக் லபக்.
மாலையில
இடுப்புக்கு அழகானது.
கண்ண கண்ண நட்சத்திரம் ஒளிரும் கண்ணால
அடி என்ன சொல்லி நான் பாட எதுதான் மெய்யானது, என் எண்ணமெல்லாம் உன்னத்தானே.
எனக்கு அந்த போடுது
பழக்கம் இல்ல, ஆனா திருடன் நானே நடி,
உன்னை பார்க்காத நேரத்தில
உன்னை பார்த்து ரசிப்பேனடி.
நீ நிலையா கைய கொடுத்து அந்த நினைப்புல கைய கொடுத்து கண்ணிமைக்கும்
ஆ ஆ காதல் கொண்டேனடி. ஏ அப்படியே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஒரு ஷாட் முடிஞ்சு கொலையாக்குதே பெட்டிக்காரனே.
அண்ணா நீ ரொம்ப கொடுத்து வச்சாலுமா, நீ ஆடுறது ஸ்டேஜ் சேர்ந்துட்டு ஆடுது பத்தியா, அவளை தரமா உள்ள வச்சிருக்கிற.
ஏனே நீ வேற, எனக்கு தெரியும்.
வாங்கண்ணே வாங்கண்ணே, போடுங்கண்ணே போடுங்கண்ணே. நீ இங்கு சிறந்த முறையில் டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் துர்கா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
ஹலோ பெட்டி கடைக்கார அண்ணே.
சரி சொல்லுங்க,
சரியா, 2 மிட்டாய் வச்சிருக்கீங்களா?
எதுக்கு?
இந்தா உங்களுக்கு வேணுமா? உள்ள இருக்க உங்களுக்கு அதான் கேட்டேன்.
அண்ணா இந்த மைக்கை ஸ்டேஜ் மைக் கொஞ்சம் வால்யூம் வைங்கண்ணே, அவன் கேட்க சங்கடப்படுறாங்க, கொஞ்சம் வால்யூம் வைங்க, வால்யூம் வைங்கண்ணே. செக் பண்ணுங்க.
ஹலோ கொஞ்சம் இன்னர்
என்ன லைட்டாக ஏற்றுங்கண்ணே.
ஹலோ, அவர் முடிக்காரே, ஒரு ரவுண்ட் முடிஞ்சு போச்சு.
சரி, எப்படி அடுத்த ரவுண்டு உங்க சௌரியம் தான்.
அடுத்த ரவுண்டு போகணும். அடுத்த ரவுண்டு எப்படி போகணும்? அதுக்கு அடுத்த ரவுண்டு
எப்படி வேணா போக வேண்டியதான். நீ எத்தனை ரவுண்டு போய் 4 ரவுண்டு போவீங்களா?
யாருண்ணா ஒரு நாளைக்கு 10 ரவுண்டு கூட போவேன். வாய்ப்பு இல்லாம போயிருச்சு.
புலம்புறதுக்கு பக்கத்துல ஆள் வேணும்.
மதுரை ஜில்லா மச்சம் தாண்டி என் ஜாதகத்தில் குரல் உச்சம் தாண்டி.
இல்ல உன்னைய தாண்டா என்னமோ சொல்லுது.
அம்மா ஆயா ஆயா பல்லு விளக்குனியா?
வாங்க. ஏனே ஏனே
பூம்பும்னியா உங்க காதுல வேற மாதிரி விழுந்துச்சு.
பூம்பு மாடு பார்த்திருக்கீங்களா? நான் அதை தான் சொன்னேன்.
ஆஹ, பார்த்தது. ஓ அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி. ஓட்டிக்காரே, நான் சொன்ன ஓட்டிக்காரே, உன் பொண்டாட்டி நான் இல்லடா. போடு. ஏ ஏ
நீ வீட்டுக்குள்ள பாக்குறது கண்ணு காலி, நீ சொன்ன வார்த்தை தப்பலி.
குறிச்சி குடி பேண்டி புலி வேண்டி.
எலுமிச்சை போல
ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ
காலியான கழுத்தோட்டவ காலியோட நானும் வருவேன். காலி வந்தா ஏழியான தாராளமா என்ன வாயால சும்மா அவசரப்பாதாய வயசத்தாயடையாக கொழுந்தா.
வாயால சும்மா போடு. எங்க முதலாளி, எங்க முதலாளி, வெள்ள மொத புள்ள குணம் உள்ள முதலாளி. அடியே மன நில்ல நாடி காதடி. கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, கட்டளை கேட்ட பின்னே சொர்க்கம் இருக்கு.
நக்குன்னு வைக்கணும்.
எதுல வைக்கணும்?
ஐயோ தீர்மானம் நக்குன்னு.
தீர்மானம் நக்குன்னு வைக்கணும்.
ஐஸ்கிரீம் இல்லம்மா,
கொஞ்சம் தேன் தரவா?
அது தேனெல்லாம் அது பழைய ஸ்டைலு, அது உங்க ஸ்டைலு.
சரி
நாங்க ஐஸ்,
உருகிருமே.
நாங்க குலோப் ஜாமுன் தான் கட்டினா வைக்கிறோம்.
சீ. கட்டில் இருக்கு, கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, கட்டளைய கேட்ட பின்னே சொர்க்கம் இருக்கு. தூங்காம நான் காணும் சொப்பனமே, உனக்காக என் மேனி அர்ப்பணமே.
கூட படம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா?
என்னது பிடிக்குமான திருத்தமா பேசுங்க.
பிடிக்குமா?
எடுத்துருவேன் நெளிவே கெடுத்து.
அது இல்லாம வந்திருக்கோம்.
நீ என்ன நாக்க நாக்க போடுற அடிக்கடி?
இவன் ஒரு மாதிரியாவே பேசுறான் வந்ததை விடுத்து.
அதானே.
குளிர் டைம்ல எரும மாடு சுக்காளி.
ஓ புழல் டைம்.
அடுத்த எப்படிமா இழுத்து
ஐயோ, அடுத்து எப்படி பண்ணு தெரியுமா?
எப்படி போடுங்க?
இழுத்து வச்சு நைவா. எப்படி எப்படி அப்படி இழுத்து வச்சு போட்டுருவோமா?
லைவா.
நீங்களா ரெடியா?
ம்
நீங்க என்ன ஏந்திரிச்சா நிக்கிறீங்க?
இல்ல உட்கார்ந்தமா இருக்கேன்.
ஓ
எந்திரிச்சா சுருவம் பெருசா தெரியும், பரவாயில்லையா?
மந்தப்பில் இருக்கிற மணிக்குயிலே
இந்த மாமன பிடிக்கலையா?
மனசுக்குள் நினைச்சினா உருகிறனே,
உன் வயசுக்கு தெரியலையா?
மாமானே அழைக்கணும், மாறாம இருக்கணும், மானை என்ன வெறுக்கிறியா?
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே இந்த மாமனை பிடிக்கலையா? பிடிக்கலையா?
மனசுக்குள் நினைச்சினா உருகிறனே, இந்த வயசுக்கு தெரியலையா?
போடு.
மாமான்னு அழைக்கணும், மாமனை தானே மானை என்ன வெறுக்கிறியா? மாமான்னு அழைக்கணும், மானை என்ன வெறுக்கிறியா?
செவ்வந்தி தோட்டத்துல சின்ன குயிலே சிரிப்பில
மயங்கிட்டையா? மனசுல என்ன கரு எட்ட வருது, என்ன பத்திரமா பாத்துக்கையா?
பாத்துக்கையா. அன்னக்கிளி நீ வாடி. மைக்க ஆஃப் பண்ணுங்க ஐயா. எடுத்துட்டாரு, வேற ஒண்ணும் இல்லை, அவரால் முடிஞ்சது. வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாடி வட்ட அடிச்ச கிளியே, ஓ கிளியே, ஓ கிளியே, ஓ கிளி கிளி. ஊட்டி மலை பியூட்டி, உன் பேரு என்னம்மா? தெரியாத தற்காவா?
அடுத்து ஒருத்தவங்க இருக்காங்க, பார்க்கணுமா?
அடுத்து.
அடுத்து ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பார்க்கணுமா? வாங்க.